Welcome to Malar new T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு ஊரில் ஒரு கோடீஸ்வரன் இருந்தான். அவனுக்கு ஒரு நாள் கடுமையான தலைவலி ஏற்பட்டுச்சு. பல ஊர்கள்ல இருந்தும் மிகப்பெரிய வைத்தியர்கள் வந்து பார்த்தோம், மருந்துகள் சாப்பிட்டோம், அந்த தலைவலி குணமாகவே இல்லை. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்தார். அவரு பணக்காரனை வந்து பார்த்தாரு. அவருக்கு ஏற்பட்ட தலைவலிக்கு கண்ணில் இருக்கும் ஒரு நோயே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அந்த கண்ணை குணப்படுத்த ஒரே ஒரு வழிதான் அப்படியும் சொன்னாரு. அந்த பணக்காரன் பச்சை நிறத்தை தவிர வேற எதையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பணக்காரன் முதல்ல தன் வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் பச்சையாவே மாத்துனான். தலைவலி குணமாயிடுச்சு. சன்னியாசி சொன்னது போல சரிதான் அப்படின்னு நினைச்சான். உடம்பு சரியாகவே வீட்டை விட்டு வெளியே போக ஸ்டார்ட் பண்ணான். வெளியே போனா இயற்கை எல்லா வண்ணங்களையும் அள்ளி தெளித்திருந்துச்சு. ஆனா அதை அவன் பார்க்க கூடாதே, நிறைய பச்சை பெயிண்டையும் பிரஷையும் கொடுத்து சில ஆட்களை நியமிச்சான். அவன் போகும் வழியில இருக்கக்கூடிய ஆடு, மாடு, மனிதர், குடிசை, வண்டி, மேஜை, நாற்காலி இப்படி எல்லாத்தையும் பச்சை நிறத்தை அடிச்சு அவங்களுடைய வேலை அவங்களுடைய முதலாளி சொன்னபடியே செஞ்சு வந்தாங்க. சில மாசம் கழிச்சு மீண்டும் சன்னியாசி அதே ஊருக்கு திரும்பி வந்தாரு. வேலையாட்கள் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மீது பச்சை வண்ணம் அடிக்க போனாங்க. சன்னியாசிக்கு ஆச்சரியம் ஆயிடுச்சு. தங்கள் முதலாளியுடைய கட்டளை இது அப்படிதான் சொல்லி சொன்னாங்க அந்த வேலையாட்கள். சன்னியாசி அதுக்கு என்ன உங்க முதலாளி கிட்ட கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. பணக்காரனுக்கு தன் நோயை குணப்படுத்திய சன்னியாசி மீண்டும் வந்ததை கண்டு அவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. வணங்கி அவரை உபசரித்தான். இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் ஏன் பச்சை பெயிண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு சன்னியாசி கேட்டாரு. ஐயா, நீங்க சொன்னபடிதான் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு சன்னியாசி. பச்சை நிறத்தை தவிர வேற எதையும் நான் பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்களே, அதான் ஐயா இப்படி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மகனே, நீ லட்ச லட்சமா பணத்தை செலவழிச்சிருக்க வேண்டாம். ஒரு நூறு ரூபாய் கொடுத்து பச்சை கண்ணாடி வாங்கியிருந்தா உன்னை சுத்தி இருக்கிற பொருட்கள் எல்லாம் பிழைச்சிருக்கும். உன் பணமும் வீணாகி இருக்காது. உன்னால இந்த உலகம் முழுமைக்கும் பச்சை பெயிண்ட் அடிக்க முடியுமா என்ன அப்படின்னு கேட்டாரு சன்னியாசி. நம்மள பலரும் இந்த கதையில வரும் பணக்காரனை போலத்தான் இருக்கிறோம். நம்மளை திருத்தி அமைச்சிக்கிறதுக்கு பதிலா உலகத்தை எப்படியாவது மாற்றி அமைப்ப மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் முயற்சி செய்யறோம். அது சாத்தியமல்ல நண்பர்களே. மிகுந்த காலமும் உழைப்பும் விரயமான பிறகுதான் திருந்த வேண்டியது நாம் தான் என்பது நமக்கே புரியும். ஸோ இங்கு யாரையும் யாரையும் திருத்தவே முடியாது. உலகம் ரொம்ப பெருசு.
வருத்தம் என்றாலும் நானாக போய்த்தான் சொல்ல வேண்டும் எனக்கு வருத்தம் இருக்கிறதென்று. தானாக மலரும் மலர்கள். அன்பு என்றாலும் நானாக போய்த்தான் சொல்ல வேண்டும் உன் மீதான என் அன்பு மிகப்பெரியது என்று. தானாக மலரும் மலர்கள், தானாக உதிக்கும் சூரியன், தானாக பெய்யும் மழை, தானாக வீடு திரும்பும் பறவைகள் என எவ்வளவோ இருக்கின்றன இந்த உலகில். Okay, thank you thank you for வாட்சிங்.